ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் மிக முக்கியமான அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் சென்னை 6. என்ன பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா அறிவுரை வழங்குதல் சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கார். மிக முக்கியமான அறிவிப்பு. பார்வை தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் மானிய கோரிக்கை அறிவிப்புகள் கீழே வந்திருக்கு. அரசாணை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குநரின் செயல்முறைகளும் கொடுத்துருக்காங்க. பள்ளி ஆண்டு விழா கொண்டாட்டம் சார்ந்து இணையவழி கையேடு தொடங்கப்பட்ட நாள், இணையவழி கையேடெல்லாம் தொடங்கியிருக்காங்க 10/3/2025. ஸோ அது குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் 2024 டு 2025ஆம் நிதியாண்டிற்கான மானிய கோரிக்கையின் போது அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்துதல் குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா சிறப்பான முறையில் நடத்தப்படும். இதில் மாணவர்களின் கலை, இலக்கியம், விளையாட்டு போன்ற பல்வேறு திறன்களை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் வெளிக்காட்ட வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இதற்கென சுமார் 15 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பார்வை 3இல் கான் செயல்முறைகளில் 2024 டு 2025ஆம் ஆண்டிற்கான பள்ளி ஆண்டு விழா கொண்டாடிட அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ரூபாய் 15 கோடி தொடக்க கல்வித்துறையினையும் உள்ளடக்கி தொகை பகிர்ந்தளிக்கப்பட்டு விழாவிற்கான அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே சோப்பனூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் திரைப்பட பாடலுக்கு 5 மாணவர்கள் நடனமாடியும் மற்றும் ஒரு மாணவன் வீரப்பன் படம் பொறிக்கப்பட்ட டீ சட்டை கையில் பிடித்து காட்டியதோடு 2 மாணவர்கள் கட்சி துண்டுகளை அணிந்து நடனமாடியுள்ளதாகவும், அரசு பள்ளிகளில் இத்தகைய திரைப்பட பாடல்கள் ஒளிபரப்பும்போது சாதி ரீதியான சின்னங்களை வைத்துக் கொள்வது போன்றவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் வந்து பார்த்தோன்னா இவ்வலுகத்தில் பெறப்பட்டுள்ளது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எனவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஜாதி ரீதியான விஷயங்களை ஃபாலோ பண்ண எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கட்சியையோ இல்லை சினிமா பாடல்களையோ நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடாது ஆண்டு விழாவில் அப்படிங்கிற மிக முக்கியமான அறிவிப்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. நன்றி.